வணக்கம். உலகம் முழுவதும் உள்ள மக்கள் விரும்பி சாப்பிட்ற உணவுகளின் பட்டியலில் முதல் 10 இடத்துல இருக்கிறது உருளைக்கிழங்கு. ருசியை தருவது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற சத்துக்கள் உடம்புக்கும் நன்மை கொடுக்குது. குறிப்பாக சரும பராமரிப்பில் உருளைக்கிழங்கு முக்கிய பங்கு வகிக்குது. சூரிய ஒளியால் கருமையடையும் சருமத்தை பளிச்சுன்னு மாற்றுறதுக்கும் முகத்தில் இருக்கிற பருக்களை அகற்றுவதற்கும் உருளைக்கிழங்கை பயன்படுத்தலாம். உருளைக்கிழங்குல இருக்கிற வைட்டமின் சி சூரிய ஒளியால் சேதமடைந்த செல்களை குணப்படுத்துது. இறந்த செல்களை சருமத்திலிருந்து நீக்குது. சருமத்தில் இருக்கிற சுருக்கங்களை குறைக்குது. இதில் இருக்கிற கேடகோலேஸ் அப்படிங்கிற நொதி கரும்புள்ளிகளை நீக்குது. சரி, இப்போ இந்த உருளைக்கிழங்கை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். உருளைக்கிழங்கை நல்லா அரைச்சிட்டு சாறை வடிகட்டி எடுத்துக்கணும். பருத்தி பஞ்சு அல்லது துணியை அந்த சாற்றில் நனைத்து முகம் முழுவதும் தடவணும். 10 நிமிஷம் கழிச்சிட்டு குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மாதம் செஞ்சோன்னா கருமை நீங்கி முகம் பொலிவாகும். உருளைக்கிழங்கை வச்சு ஃபேஸ் மாஸ்க் தயாரித்து பயன்படுத்துறதுனால சருமம் பளிச்சிடுவது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் முகத்தில் முதுமையான தோற்றத்தை மாற்றி இளமை பொலிவை தருது. பாதி அளவு உருளைக்கிழங்கை நல்லா அரைச்சிட்டு அது கூட 1 டீஸ்பூன் கடலை மாவு, 1 டீஸ்பூன் எலுமிச்சம் பழச்சாறு கலந்து முகத்தில் பூசணும். 15 நிமிடங்கள் கழிச்சிட்டு மிதமான சூடுள்ள நீரில் முகத்தை கழுவணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றதுனால சருமத்தில் படிஞ்சிருக்கிற இறந்த செல்கள் நீங்கி சருமம் மிருதுவாகும். அதே மாதிரி பாதி அளவு உருளைக்கிழங்கை நன்றாக அரைச்சிட்டு அது கூட 1 டீஸ்பூன் ஓட்ஸ், 1 டீஸ்பூன் பால் கலந்து முகத்தில் பூசணும். 10 நிமிஷம் கழிஞ்சிட்டு முகத்தை மென்மையாக மேல் நோக்கிய வட்ட வடிவில் தேய்க்கணும். அதுக்கப்புறமா மிதமான சூடுள்ள நீரில் முகத்தை கழுவலாம். கண்களை சுற்றி ஏற்படுற கருவளையங்கள் முகத்தின் அழகை குறைக்கும். இதற்கும் உருளைக்கிழங்கு மிகச்சிறந்த தீர்வாக இருக்குது. உருளைக்கிழங்கை 2 வட்ட வடிவ வில்லைகளாக வெட்டிட்டு அது கூட கற்றாழை ஜெல்லை தடவணும். இதை கண்கள் மீது வைக்கணும். 15 நிமிடங்கள் கழித்து உருளைக்கிழங்கை எடுத்துட்டு முகத்தை கழுவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சுட்டு வந்தோம்னா கருவளையம் நீங்கி கண்கள் பளிச்சிடும். அதே மாதிரி அரை டீஸ்பூன் உருளைக்கிழங்கு சாறு, அரை டீஸ்பூன் தக்காளி சாறு, அரை டீஸ்பூன் தேன் இதெல்லாத்தையும் நன்றாக கலந்துட்டு முகப்பரு தழும்புகளின் மீது தடவணும்னா இது வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 30 நிமிஷங்கள் வரைக்கும் விடணும். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது முகப்பரு தழும்புகள் அப்புறம் கரும்புள்ளிகள் நீங்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விலை குறைவான நமக்கு வந்து அன்றாடம் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம செஞ்சுக்கிற சின்ன சின்ன செல்ஃப் கேர். இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னாவே நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.